அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருஷத்தினுடைய கடைசி மாதம் டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும்? நீங்கள் மகரம் கும்பம் எந்த ராசியில் வேணாலும் பிறந்தாலும் சரி, இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், அதாவது நிதி நிலைமை எப்படி இருக்குன்னா பரவாயில்ல. ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு வராத பணங்கள் எதுவும் வருமோ வர்றதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் நான் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பேச்சின் மூலமாக ஏர்னிங் இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகணும்னா ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் சோம்பேறித்தனம் சுறு இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஆக்டிவாக சுறுசுறுப்பாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்கள். எனி சூரிட்டி செக்யூரிட்டி வேண்டாம். அது இல்லாமல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் அலர்ட்டாக இருங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் பிஸ்னஸில் நல்ல ஒரு லாபத்தை வருமானத்தை சம்பாதிப்பதற்கான மாதமாக அது இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்து பண்ணிங்கன்னா போத்தார் சைடு ரெண்டு பேருமே லாபம் அடைகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இது வரைக்கும் மேரேஜ் தள்ளி போனவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஒரு பக்கம் உங்களுக்கு வேலை நல்லா இருந்தாலும் இன்னொரு பக்கம் வேலையை விடுறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. அதனால் வேலையில் இருக்கிறவங்க கவர்மெண்ட்டில், ப்ரைவேட் செக்டரில், எனி ரெப்யூட்டட் கன்சர்னில் ஆர் எம்என்சியில் எதில் ஒர்க் பண்ணாலும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் உங்களுடைய ஜாபில். இந்த மாதம் பெருசாக நமக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ்லாம் வரலைன்னா கூட பெருசாக ஒரி பண்ணாதீங்க. ஜாபை மெயின்டைன் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். கிரானிக்காக யாருக்கெல்லாம் நோய் இருக்கோ அந்த நோய் குணமாவதற்கான வாய்ப்பு, மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றதனுடைய அளவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் உங்களுக்கு இருக்குது. எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும். பாலிடிக்ஸில் இருக்கிறவங்க பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் எதிரிகள் விஷயத்தில் கவனம், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்க. இந்த மாதம் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நன்மைகள். இந்த மாதம் நான் ஷேரில் ஏதாவது பண்ணலாமா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ஏதாவது ட்ரேடிங் பண்ணலாமா, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். பெருசாக ஒன்றும் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆண் நண்பர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இந்த மாதம் இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளாலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. யாரெல்லாம் ரொம்ப நாளாக பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அதுக்கான சோர்சஸ் இந்த மாதம் உங்களுக்கு.